நம்முடைய வாழ்க்கையில அது ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய சரீரமா இருக்கட்டும், நம்மளுடைய அறிவா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும், எந்த விதமான பண விஷயமா இருக்கட்டும், வளர்ச்சிக்கு முதலாவது தேவனை பத்தின சரியான அறிந்து கொள்ளுதல் அவசியம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ரெண்டாவது நம்மை பற்றின ஒரு புரிந்து கொள்ளுதலும் ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டுமே இருந்தால் தான் நம்ம வளர முடியும். ஒன்று தேவனை பற்றின சரியான அறிவு, இரண்டாவது நம்மை பற்றின சரியான புரிந்து கொள்ளுதல். ஒன்று சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்பட்டவராக, அதை எப்படி நடத்துகிறவராக கடவுளை கொடுமையானவராக பார்க்குறோமோ, அதே அளவுக்கு சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்பட்டவர்களாக முயற்சி செஞ்சு நம்மளுடைய சொந்த பலத்தில் இதை செய்ய முடியும் அதை செய்ய முடியும்னு நம்மளும் அந்த சட்டங்களை ஒழுங்காக கீழ்ப்படிய முயற்சிக்கிறவர்களாகவே நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். முதல்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய சொந்த பலத்துல நம்ம தோற்கிறவர்களாகவே தான் இருக்கிறோம். இதுதான் ரியாலிட்டி, இதுதான் நிஜம். ஜெயிக்கிறதற்கான பலன் எனக்குள்ள இல்லை. பிறந்ததுலேருந்து இவ்வளோ வருஷமா நான் எல்லா முயற்சிகளும் செஞ்சுட்டேன், ஆனாலும் நான் நினச்ச இடத்துல நான் வந்து நிற்கலை அப்படிங்கிறது எல்லா மனுஷனுக்கும் வருகிற ஒரு ஒரு ஞானோதயம். ஏதாவது ஒரு இடத்துல வரணும். அது வராம வளர்ச்சி இருக்கவே இருக்காது. நம்மளுடைய பிரயாசங்கள் எல்லாம் வீண் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இதுதான் பைபிள்ல மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல வா வாசிக்கிறோம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. எளிமையா ஆமான்னு ஒத்துக்கலாம். நம்மளுக்கு அது சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டம். இல்ல இல்ல எவ்வளோ நாள் சாப்பாடுக்கு நம்ம டயட் இருந்து என்னென்னமோ பண்ணி ஆனா வெயிட் கூட்டிகிட்டே போகும். இல்ல இல்ல நான் அடுத்து இன்னும் ட்ரை பண்ணிடுறேன், நான் நான் தவறுகிறேன், நான் நான் முயற்சி செய்யும் போது நான் விழுகிறேன், அதனால அதை ஒத்துக்கிடாம நான் இன்னும் முயற்சி செய்யணும்னு நினைக்கிறேன். நான் விழுந்ததுனால கடவுள் என் மேல கோவப்படுறாருன்னு வேற நான் நினைச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பெரிய சுழற்சியில தான் கடவுள் என் கோ என் மேல கோவமா இருக்காருன்னு சொல்லி நான் ரொம்ப சோர்வுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் திருப்பி நான் முயற்சி பண்றேன்னு வெளியே வருவேன். இந்த பெரிய சைக்கிள்ல இருந்து நம்ம வெளியே வரணும். நான் என்னால முடியாது, அதே நேரத்துல என் மேல கடவுள் கோவமா இல்லை, எனக்கு உதவி செய்ய ரெடியா இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப அவசியம். என்னுடைய தோல்வியை நான் ஒத்துக்கொள்ள வேண்டும். என்னுடைய முயற்சி எல்லாம் வீண் அப்படிங்கிறத நான் அறிந்து கொள்ளணும். அங்கதான் பரலோக ராஜ்யத்துக்கு போற வழியே ஆரம்பிக்குது. பரலோக ராஜ்யத்துக்கு போய் ஒரு ஜெயிக்கிறவர்களாக நம்மளுடைய வாழ்வு முடியும், ஃபாரெவர் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்குற உண்மை. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்மளால முடியாது அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம நல்லா நல்லா அறிந்து கொள்ளணும். அந்த உணர்வுக்குள்ள நம்ம வரணும். நம்மளே ஆராய்ந்து அந்த அறிவுக்கு நம்ம வரணும். ரெண்டாவது, அந்த புரிஞ்சுக்கிட்டேன் சரி, இதுல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிற ஐடியா எனக்கு கிடையாது. அந்த ஞானம் எனக்கு இல்லவே இல்லை. அந்த ரிசோர்ஸ், அந்த ஊற்று என்கிட்ட இல்லை. அது எனக்கு வெளியே இருந்து தான் வரணும் அப்படிங்கிறதும் ரெண்டாவது முக்கியமான புரிந்து கொள்ளுதல். மத்தேயு பதினாறாவது பதினாறாவது அதிகாரத்துல இருபத்தி அஞ்சாவது வசனத்துல வாசிக்கிறோம், தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். சொந்த பலத்துல நான் எப்படியாவது என்னை காப்பாத்திக்க முடியும்னு நான் முயற்சி பண்ணும்போது நான் தோத்துதான் போவேன் அப்படின்னு இங்க கிளியரா சொல்லியிருக்கு. எனக்கு உதவி வெளியே இருந்து வரணும். அதுதான் நம்ம படிச்சோம், கிருபை, தேவ தயவு. தகுதியற்ற எனக்கு தேவன் பாராட்டுகிற அஹ், தயவை பெற்றுக்கொள்ள நான் ஆயத்தமா இருக்கணும். நான் செஞ்சிருவேன், நான் செஞ்சிருவேன்னு சொல்ற அளவுக்கு நான் சொல்ற வரைக்கும் நான் மற்றவங்கள்ட்ட இருந்தும் கடவுள்கிட்ட இருந்தும் உதவியை வாங்க மாட்டேன். தேவன் அவர் உதவி செய்வார். நிறைய மனித ஏதுகரங்களை நமக்கு வைத்திருக்கிறார், அவர்கள் மூலமாக உதவி செய்வார். உதவியை பெற்றுக்கொள்ளுகிற தாழ்மை எனக்கு கண்டிப்பா வேணும். இது ரெண்டாவது காரியம். மூணாவது, இங்கதான் சட்டத்திட்டங்கள் வருது. சட்டமே இல்லாத வாழ்க்கை வாழணும்னு நம்ம ஒரு நாளும் சொல்லல. சட்டத்திட்டங்களை நம் நாம கீழ்ப்படிய முயற்சித்து அதோட எல்லா ரெக்குவயர்மெண்ட்ஸும் தேவைகளையும் நாமே சரி செய்யலாம்னு நினைக்கிறது நடக்காது. ஆனா என்னால முடியாதுன்னு வந்து தேவன் கொடுக்கிற உதவியை பெற்றுக்கொள்வதற்கு நான் என் மனசை சரி செய்து, அஹ், அந்த தாழ்மைக்கு என்னை, அஹ், அடி, அஹ், என்னை ஈல்டு பண்ணி என்னை கொடுத்து, மூணாவதாக சட்டத்திட்டங்கள்ல கொடுத்திருக்கிற, அஹ், ஆலோசனைகளை கேட்டு வளர்ச்சியை நோக்கி நாம் போக முடியும். அஹ், உபாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல வாசிக்கிறோம், இந்நாளில் இருக்கிறது போல நம்மை அவர் உயிரோடே காப்பதற்கும் எந்நாளும் நன்றாயிருக்கிறதற்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து இந்த எல்லா கட்டளைகளின்படி செய்யும் கர்-, செய்ய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டார். காட் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு. அவர் கொடுக்கிற ஆலோசனைகளாக சட்டத்திட்டங்களை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதை ஏற்கனவே நான் என்னால முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கனால அவருக்கு கொடுக்கிற பலத்தையும் நான் பெற்றுக்கொள்வேன். இந்த சட்டத்திட்டங்கள், இந்த, அ, மனித ஏதுகரங்கள், இவர்களிடத்திலிருந்து நான் உதவியை பெற்று உண்மையான வளர்ச்சியை நோக்கி நாம நடந்து போக முடியும். ஸோ வளர ரெடியா இருக்கோமா? இந்த மூன்று காரியங்கள் நம்மை குறித்து நாம் தெளிவுபட தேவனிடத்துல போய் உதவி கேட்போம். கண்டிப்பா நம்ம வளருவோம்.